பண்டிகை என்றாலே புத்தாடைகள் இல்லாமல் இல்லை. அதிலும் பெண்கள் விரும்பும் ஆடைகள் விதவிதமா கடைகள்ல கிடைக்கும். இந்த நிலையில பெண்களை கவரும் வகையில ஆரணியில கைத்தறி மூலம் உருவாகும் பட்டுப்புடவைகள் விற்பனைக்கு தயாராகி வருது. இதை பற்றி இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம். ஆரணி என்றதும் முதலில் நினைவுக்கு வருவது பட்டுப்புடவைகள். ஒரு காலத்தில் வசதி படைத்த மக்கள் மட்டுமே அணிந்து வந்த பட்டுச் சேலைகள் நடுத்தர வர்க்கத்தினருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்றாக மாறியதற்கு காரணமே ஆரணி பட்டு நெசவாளர்கள்தான். 1980களில் பட்டு உற்பத்தி நகரம் என்ற அடையாளம் ஆரணிக்கு கிடைத்தது. சீனப்பட்டு நூலின் வரவால் தமிழகத்தில் உள்ள பட்டு மையங்களில் பல நொடித்து போய்விட்ட நிலையிலும் கூட ஆரணியில் இன்றும் 50,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களின் முதுகெலும்பாக இருப்பது கைத்தறி பட்டு நெசவுதான் என்கிறார்கள் கைத்தறி நெசவாளர்கள்.
நம்ம கைத்தறி வந்து இருக்க இருக்க யாரும் விரும்புகிறதே இல்லை. சேலை அவ்வளோ விற்கிறது இல்லை. பவர்லூம் வந்து விலை கம்மியாக இருக்குதுன்னு அதை எடுத்து கட்டிக்கிறாங்க, எல்லாம் அதை உடுத்துறாங்க. கைத்தறி வந்து விலை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நம்ம கைத்தறியுடைய சேலை வந்து விற்பனை கம்மியாக இருக்குது.
தீபாவளியை முன்னிட்டு பெண்களை கவரும் வண்ணத்தில் பல வகைகளில் கைத்தறி பட்டுப்புடவைகள் விற்பனைக்கு வந்துள்ளதாக கூறுகிறார் பட்டுப்புடவை கடை உரிமையாளர் கோகுலகிருஷ்ணன்.
எங்களுக்கு வந்து பொதுமக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கணும். ஏன்னா கைத்தறி நெய்கிற பட்டுப்புடவை வந்து காலம் ஃபுல்லாக நல்லா உழைக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஆரணி சுற்றி உள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி சுற்றி உள்ள கிராமங்கள் மொத்தம் 1.5 லட்சம் பட்டு நெசவாளர்கள், கைத்தறி நெசவாளர்கள் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை மேம்படணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆரணி பட்டுப்புடவை, கைத்தறி பட்டுப்புடவை எடுக்கணுன்ட்டு.
ஆரணி பட்டு சேலைகள் அதிக எடையில்லாமல் உடுத்துவதற்கு வசதியாக இருப்பதால் விரும்பி வாங்குவதாக கூறுகிறார் கோவையை சேர்ந்த ரேணுகா.
இங்கே வந்து கடையை விட்டு போகவே மனசு வரல. நிறைய ரகங்கள்லாம் காமிக்க காமிக்க இன்னும் புதுசாக அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. பார்க்க பார்க்க இன்னும் எடுக்கலாமா, வாங்குறத விட இன்னும் இப்போ லிமிட்டாக தான் வாங்கணும்னு வந்தோம். ஆனால் அதை விட இன்னும் அதிகமாக வாங்கின்னு போகலான்ற எண்ணம் இங்கே வந்தோடனே அந்த டிசைன்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
பட்டு உற்பத்தி தொழிலில் ஆரணியில் மட்டும் சுமார் 5 லட்சம் பேர் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இயந்திரம் மூலம் மட்டும் உற்பத்தி செய்யப்படுவதால் கைத்தறி நெசவாளர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுவதால் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கைத்தறி சேலைகளை வாங்குமாறு நெசவாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஆரணி கைத்தறி பட்டுகளை வாங்கி உடுத்தி இந்த நெசவாளர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். ஆகையால் இந்த பகுதி நெசவாளர்கள் இந்த தீபாவளிக்கு ஆரணி கைத்தறி பட்டை வாங்கி உடுத்த வேண்டும் என பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். News 18 Tamil Nadu செய்திகளுக்காக திருவண்ணாமலையின் சதீஷ்.